Hi viewers, நான் உங்கள் Thozhi Suji. Welcome to my channel. இன்றைக்கி maida puttu எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: மைதா 1/2 கிலோ, திருவின தேங்காய்ப்பூ, தேவையான அளவு உப்பு. சரி வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல மைதா மாவை வறுக்கணும். மீடியமான ஹீட்டில் வச்சு வறுக்கணும். கொஞ்சம் கைவிடாமல் வறுக்கணும், ஏன்னா கருகிடும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு ஸ்லோவாக வறுத்துட்டே இருங்க. இது அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும் வறுக்கிறது. நல்லா வறுக்கணும். இப்போது அரை மணி நேரம் ஆயிட்டுது. நல்லா வறுபட்டுட்டுது. மாவு வறுபட்டால் அப்படி அலை அலை மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாவு குழைக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். பச்சை தண்ணியை விட்டு இதை குழைக்க போகிறோம். ஏன்னா மாவு சூடாக இருக்கிறதால பச்சை தண்ணி விட்டு குழைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி குழைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்சிட்டே வாங்க.
மைதா வந்து நல்லா தண்ணி உறிஞ்சும், அதனால் நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த புட்டுக்குமா கொஞ்சம் ஈரப்பதமாக நல்லா சேர்த்து குழைக்கணும். நல்லா இப்படி பிசைஞ்சு சேர்த்து குழைச்சிங்கன்னா தான் அந்த புட்டு வந்து நல்லா இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக நல்லா இருக்காது. நல்லா இப்படி பிசைஞ்சு நல்லா கொத்தணும். இப்போ நம்ம பாதி பாதியாக கொத்தலாம். கொஞ்சத்தை எடுத்து தனியாக வச்சுட்டு கொத்துனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மாதிரி ஒரு சில்வர் டம்ளர் எடுங்க. இந்த எட்ஜு வந்து கூராக இருக்கணும். அப்போ தான் இந்த புட்டு கொத்த கரெக்டாக இருக்கும், நல்லா அழகாக வரும். இப்படி சின்ன சின்னதாக கொத்துனீங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புட்டுமா பாருங்கள் என்ன வடிவாக வந்திருக்கு. இதை எடுத்துட்டு மற்ற மாவையும் அதே மாதிரி கொத்தலாம். புட்டுமா ரெடி ஆகிட்டுது. வாங்கப்போ புட்டா வச்சு பார்க்கலாம். முதல்ல புட்டு பானையில் தண்ணி கொதிக்க வைக்கணும். ஆவி வந்ததுக்கு பிறகு தான் இதில் புட்டு போடணும். பாருங்கள், தண்ணி கொதிச்சு ஆவி வந்திருக்கு. புட்டு போடலாம் இனி.
இப்போ கொஞ்சம் தேங்காய் போடுவோம். கொஞ்சமாக போடுங்க. அப்படி மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா puttu நல்லா அழகாக வரும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். puttu அவிஞ்சோன்னே ஆவி வரும் மேலே. இப்போ புட்டை நீங்கள் இறக்கினீங்கன்னா ஓகே. இப்போ ஆவி வந்துட்டுது. புட்டை நம்ம இறக்கி பார்க்கலாம். பாருங்கள், puttu எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சுவையான யாழ்ப்பாணத்து puttu ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.